கடந்த அரசாங்கத்தில் கேஸ் விலையை அதிகரிப்பதற்காக கேஸ் சிலிண்டர்கள் வெடிக்க வைக்கப்பட்டன. அவ்வாறான சம்பவங்களில் சிலர் மரணமடைந்தனர். அப்போது வெடிக்கும் கேஸ்களில் தரம் குறைவு, தரம் கூடிய கேஸ் விலை அதிகம் என்றனர். யார் விரும்புவார்கள் தங்களின் மனைவி அல்லது பிள்ளைகள் மரணிப்பதற்கு? ஆதலால் எவ்வளவு விலையென்றாலும் தரமான கேஸை தாருங்கள் என்றனர் மக்கள். திட்டமிட்டே கேஸ் தட்டுப்பாட்டை ஏற்படுத்தினர் என கோப் குழுவின் தவிசாளர் தெரிவித்திருந்தார். மின்சார சபை தொடர்பில் நடைபெற்ற கோப் குழுவிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்திருந்தார். இது தொடர்பில் தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், அக்கால பகுதியில் நான் வைத்திய துறையில் இருந்தாலும் எனது வீட்டில் கேஸ் அடுப்பு எல்லாம் அப்புறப்படுத்தப்பட்டு விறகு அடுப்பில் சமைத்து பிள்ளைகளுக்கு உணவு வழங்கினோம். அவ்வாறான நிலைமைக்கு தள்ளப்பட்டு துன்பம் அனுபவிக்க வேண்டியதில்லை. இருந்தாலும் அவ்வாறு செய்தோம். அதன் பின்னர் 1500 ரூபாவுக்கு இருந்த கேஸ் 7500 ரூபா வரை விலை அதிகரிக்கப்பட்டது. அன்றிலிருந்து கேஸ் வெடிக்கவில்லை. இது அதிசயமான சம்பவமாகும். கேஸ் மற்றும் எரிபொருள் தட்டுப்பாடுகள் நாட்டின் பொருட்களின் விலையை வேறொரு நிலைமைக்கு கொண்டுவர தீட்டப்பட்ட திட்டமே தவிர வேறொன்றுமில்லை. அரசாங்கத்தில் இருந்த பணத்தை கொள்ளையடித்து அழித்த பின்னர் மக்களிடமிருக்கும் பணத்தை கொள்ளையடிக்க அதிகரிக்கப்பட்டதே பொருட்களின் அதீத விலையாகும். பொருட்களின் விலைகளை திடீரென 500 1000 வரை நிபந்தனைகளை விதித்து அதிகரிக்க முடியாது. ஆதலாலேயே வலுசக்தியின் தட்டுப்பாட்டை ஏற்படுத்தினர். குறித்த தட்டுப்பாடு சுயமாக ஏற்படவில்லை, திட்டமிட்டே செய்யப்பட்டதாகும். அது தொடர்பில் விசாரணைகள் நடைபெறுகின்றது. கேஸ் கப்பல்கள் 2 வராவிட்டால் தட்டுப்பாடு தானாகவே ஏற்படும். அதன் பின்னர் மக்களை அலைக்கலைத்து வரிசைகளில் நிறுத்தி கேஸ் விலையை அதிகரிக்காமல் கஷ்டப்படுத்தினர். எரிபொருள் கொண்டுவரப்பட்டது விலை அதிகரிக்கப்பட்டே. $300 கொடுக்க வேண்டியிருந்ததை செலுத்தாமல் எரிபொருள் கப்பலை கடலில் நிறுத்தி வைத்திருந்து $650 கொடுத்து இறக்குகின்றனர். இதெல்லாம் என்னவென்று தெரியவில்லை. எல்லாம் அரசியல் தேவைப்பாடுகள். பொருளாதார நெருக்கடி உருவாக்கப்பட்டதை தவிர உருவாகவில்லை என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.